ஹாய், வணக்கம். இன்றைக்கி 14th November 2025 market closed. நம்ம நேற்றுக்கு ப்ரிவியூ வீடியோ பண்ணியிருந்தோம், இன்றைக்கி என்ன இருக்கும், எப்படி இருக்கும் ஜோன்ஸ் அப்படின்ட்டு. ஸோ நேற்றுக்கு நம்மளுடைய ப்ரிவியூ வீடியோவில் நம்ம வீடியோ டைட்டிலே வந்து கேப் ஃபில்லிங் டேவாக இன்றைக்கி இருக்குமா அப்படிங்கிறத வச்சுருந்தது. ஸோ கேப் ஃபில் ஆகிறதுக்கு இந்த கேப் அப் ஆனது எப்போம்னா வெனஸ்டே 12th November அந்த டே ஆன கேப் அப்பை மார்க்கெட் இன்றைக்கி ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம நேற்றுக்கே வந்து நம்மளுடைய டெக்னிக்கல் அனாலிசிஸ் வியூ படி ரிவ்யூ சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி எக்ஸாக்டாக மார்க்கெட் கேப் ஃபில்லிங் ஜோனில் ஓப்பன் ஆகி ஒரு ரெக்கவர் ஆச்சு. Again retest, again recover, again retest, then ஆஃப்டர்னுக்கு அப்புறம் நல்லாவே சைடுவேஸ் எடுத்தது உள்ள. தென் லாஸ்ட்டு 3 o'clock அப்புறம் ஒரு பெரிய மூமெண்ட். இது ஒரு சர்ப்ரைஸ் மூமெண்ட்டு தான். பட் மார்க்கெட் நல்லா கேப் ஃபில்லிங் பண்ணி உள்ளே வந்து பையிங் ஜோனாக மாறிடுச்சு. 3க்கு அப்புறம் நல்ல ஒரு அப் சைடு மூமெண்ட் கொடுத்துருச்சு மார்க்கெட். ஸோ இது இன்னைக்கு கேப் ஃபில்லிங் அப்படிங்கிறது அந்த கான்செப்டை அழகாக பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து சஃபராக இருப்பாங்க, மார்க்கெட் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு தெரியாமல், புட்டா காலா காலா புட்டான்ட்டு. ஏன்னா மார்க்கெட் ரெண்டு பக்கம் பயங்கர விளாட்டில் இருந்தது. ஆக்சுவலாக இப்போ லாஸ்ட் 30 மினிட்ஸ் க்ளோசிங் டைமில் தான் இந்த மூமெண்ட்டே வந்திருக்குது. அது வரைக்கும் மார்க்கெட் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து ஒரு particular opening high and opening low. So இது opening high, opening low, first 1 hour high low, இதுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருந்திருக்குது. பர்ஃபெக்ட் சைட்வேஸாக இருந்திருக்குது. ஆஃப்டர் 3க்கு அப்புறம் மார்க்கெட் கீழேருந்து சப்போர்ட்லேருந்து பெரிய சப்போர்ட் எடுத்து ஒரு பெரிய பவுன்ஸ் பேக். ஸோ இது வந்து யாராலையும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் இந்த 30 மினிட்ஸ் தவிர்த்துப்படி மற்றபடி மார்க்கெட்டை பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக சைட்வேஸ்க்கு இருந்திருக்கு. இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் நடந்தது. இனி நாளைக்கு என்ன நடக்கும், I mean Monday support zone and resistance zones என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோ அப்டேட்டில் பார்க்கலாம். Thank you.